இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கொழுமம் சிவன்கோவில் அருகே பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு. பழனியாண்டவர் மகளிர் கல்லூரி மாணவிகள் ஆய்வில் தகவல். கொழுமம் வீர சோழீஸ்வரர் சிவன் கோவில் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி தமிழ்துறை மாணவிகள் கள ஆய்வு மேற்கொண்டனர். தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி வழிகாட்டுதலில் பேராசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, முத்து விஜயலட்சுமி, ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியை சுதாராணி மற்றும் பேராசிரியர் காசிமணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த திறன் மேலாண்மை கள ஆய்வில் கிபி பதிமூணாம் நூற்றாண்டைச் சேர்ந்த உடைந்து போன ஒரு கல்வெட்டு கண்டறியப்பட்டது. இது குறித்து ஆய்வு குழுவினர் தெரிவித்ததாவது: இது ஒரு துண்டு கல்வெட்டாகும். கொழுமம் அமராவதி ஆற்றங்கரை அருகே மண்ணுக்கடியில் புதைந்திருந்த இக்கல்வெட்டு மீட்கப்பட்டு கோயில் தோப்பு வளாகத்தில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. கோயில் அதிஷ்டானத்துக்குரிய குமுத பகுதியில் மொத்தம் ஐந்து வரிகளில் இக்கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. கல்வெட்டு எழுத்துக்கள் உள்ள குமுதத்தின் இரு முனை பகுதிகள் சிதைந்துவிட்டன. இக்கல்வெட்டு கொங்கு சோழ மன்னர் மூன்றாம் விக்கிரம சோழரின் இரண்டாம் ஆட்சி ஆண்டில் கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பொறிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. யாரோ ஒருவரால் சிவன் கோவிலுக்கு அளிக்கப்பட்ட கொடையை கோயிலின் அர்ச்சகரான ஆதி சைவ சக்கரவர்த்தி மீ கோத்திரத்து உய்யவந்தான் என்பவர் பெற்றுக்கொண்டு இவ்வூர் இடங்கை ஜாதியினர் எனப்படும் தொன்னூற்றெட்டு நியாயத்தார் முன்னிலையில் அந்த தர்மத்தை சந்திரனும் சூரியனும் உள்ளவரை காப்பதாக கல்வெட்டு கொடுத்த செய்தியை சிதைந்து போன இந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. சிவதீட்சை பெற்ற ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் என்னும் அர்ச்சகர்கள் கொங்கு பகுதி கோயில்களில் இருந்ததை பல கல்வெட்டுகள் உணர்த்துகின்றன. அந்த வகையில் உய்யவந்தான் என்னும் பெயர் கொண்ட இந்த ஆதிசைவ சக்கரவர்த்தியும் இக்கோயிலில் அர்ச்சகராக பணிபுரிந்த இக்கல்வெட்டின் மூலம் அறிய முடிகிறது. இதேபோல் சோழர் ஆட்சியில் நிலவிய வலங்கை இடங்கை பிரிவு பற்றிய குறிப்பையும் இக்கல்வெட்டு உணர்த்துகிறது. தொண்ணூத்தி எட்டு ஜாதிகளை கொண்ட இவ்வூர் பிரிவை இக்கல்வெட்டு இடங்கை நியாயத்தார் என்று குறிப்பிடுகிறது. இக்கல்வெட்டு கொங்கு சோழர் ஆட்சியில் நிலவிய சமூக சூழலை நமக்கு தெரிவிக்கிறது. பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகளின் ஆய்வு பகுதியில் மேலும் தொடர இருப்பதாக ஆய்வு குழுவினர் தெரிவித்தனர். கொழுமத்திலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.